Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போகுது. அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல வந்து படப்பிடிப்போட ஒரு பெரிய ஓனரான நம்மளோட ராமோஜி ராவ் அவர்கள் இப்போ வந்து உயிரிழந்துட்டாரே அப்படின்ற நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதை கேட்டதுலேருந்தே ரொம்பவே அதெல்லாம் பதறி போயிருக்காங்க. ஆல்ரெடி அவருக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள் அப்படின்னு இருக்கும் சமயத்தில் அவர் வந்து மருத்துவமனைக்கும் வீட்டுக்கும் வந்து அலைஞ்சு திரிஞ்சிருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் கூட இன்று வந்து அவர் வந்து வெண்டிலேட்டரில், அதாவது உயிர்காக்கும் கருவியில் வச்சுட்டு இருந்ததுமே கூட அவரோட உடல் வந்து நாலு ஐம்பது மணிக்கு காலையில் ஜூன் எட்டாம் தேதி உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்து சைட்டாக வந்து பண்ணிட்டாங்க. ஸோ கேட்டது வந்து ரொம்ப திரை பிரபலங்கள்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்ததுனாலும் இப்போ ரஜினி சார் இதை குறித்து வந்து பேச பேசியிருக்கோம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமோஜி என்னோட குரு, கிட்டத்தட்ட வந்து அரசியலில் வந்து அவர் வந்து ஒரு கிங் மேக்கராக இருந்துக்கிட்டு இருந்தவர். அவருக்கு அரசியலில் தெரியாத நுணுக்கங்களே தெரியாது. எனக்கு நிறைய அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. சினிமாவில் அவரை மிஞ்ச வந்து யாருமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவருக்கு எல்லா யதார்த்தங்களுமே தெரியும், சினிமாவில் எல்லா கலைகளுமே தெரியும். எனக்கு ஒரு பெரிய குரு அப்படின்னு தான் சொல்லணும். நான் அடிக்கடிக்கு அவரை போய் வீட்டில் சந்திச்சிருக்கேன், ஃபோனில் பேசியிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. அவருக்கு உடம்பு முடியலன்னு மட்டும் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் இவ்வளோ திடீர்னு அவர் இறந்துருவார் எண்பத்தேழு வயசுலன்னு எனக்கு சுத்தமாக தெரியாது. அவங்க ஃபேமிலிக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக நம்பிக்கையும் ஆதரவையும் தரணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரஜினி சார் ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஹைதராபாத்தில் எப்போல்லாம் வந்து ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கோ, நான் எப்போல்லாம் அப்படிக்கா போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் போவேன். அவங்க வீட்டில் வந்து அவ்வளோ வந்து உரிமையோடு என்னால் வந்து பழக்க முடியும். எனக்கு வந்து நிறைய சாப்பாடு அளிச்சிருக்காங்க. நான் அவங்க வீட்டில் தங்கியிருக்கேன். எனக்கு வந்து மகா விருந்தே கொடுத்துருக்காரு அவர். அந்தளவுக்கு எனக்கு வந்து நெருங்கிய நண்பர், என் குரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ரஜினி சார் ரொம்பவே வந்து கண்கலங்கி இருக்காரு அப்படின்றது நல்லாவே அந்த ட்விட்டர் பார்த்தாலே தெரியுது. ரஜினி ஃபேன்ஸுமே ரொம்பவே வந்து கண்கலங்கி இருக்காங்க. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்களோட பாண்டிங் எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு காக்காலே தெரியும் போது அவங்க ஃபேன்ஸ், அது மட்டும் இல்லாமல் ரஜினி சார் ரெண்டு பேருமே மிகப்பெரிய லெவலில் கண்கலங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி, அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி, இந்த ரெண்டு படத்துலையுமே வந்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு நம்மளோட அஜித்குமார் சார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து எப்பயுமே வந்து எப்பயா ரேராக படம் நடிக்கும் ஒரு திடீர்னு வந்து ரெண்டு படத்தில் ஒரே டைமில் கம்மிட் ஆயிருக்காரு அப்படின்றதே ஒரு பெரிய வந்து ஒரு பரபரப்பான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி அப்டேட் வந்து வர தீபாவளி அன்னைக்கு படமே வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து விடாமுயற்சியோட அப்டேட் வந்து கடைசி கட்டத்தில் இருக்குது. படப்பிடிப்பு ஷூட்டிங் எல்லாமே முடிச்சுட்டாங்க, கடைசி கட்ட ஷூட்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னும் போது கிட்டத்தட்ட வந்து ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. விடாமுயற்சி அப்டேட் வந்து கடைசி கட்டத்தில் இருக்கும்போது குட் பேட் அக்லியோட படப்பிடிப்பு வந்து முதல் கட்டத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பட் முதல் கட்ட படப்பிடிப்பு முடிஞ்சதுனால இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர பொங்கல் இல்லாமல் அடுத்த பொங்கலுக்கு கண்டிப்பாக குட் பேட் அக்லி படம் வருது அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த டீம் உறுதியாக இருக்காங்க. பட் விடாமுயற்சி படம் இந்த வாட்டி தீபாவளிக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குது பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.